அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல்லாக்கு டிவியினுடைய நேயர் பெருமக்களே, பாக்கியம் மிகுந்த இந்த ரமலானை சரியாக பயன்படுத்தியோர் வரிசையில் நம்மை ஆக்குவானாக. இறைமறை குர்ஆன் இறங்கிய அருள் நிறைந்த மாதம் இது. ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதம். அல்லதி எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். அல்லாஹ் அடையாளப்படுத்தி காட்டுகிறான். குர்ஆனோடு தொடர்புடைய எல்லாம் சிறப்பை பெற்றுவிட்டது, பாக்கியம் பெற்றது. அதை கொண்டு வந்தாங்க இல்லையா அல்லாஹுவின் சமூகத்திலிருந்து. அவங்க மலக்குகளின் தலைவர் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் மிக உயர்ந்த நபர் இல்லையா? அதை பெற்றுக்கொண்டார்களே இந்த பூமியில். யார்? முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா நபிமார்கள், எல்லா ரசூல்மார்கள், அத்தனை நபர்களுக்கும் தலைவராக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லவா அல்லாஹ் வைத்தான். அவர்களுக்கல்லவா அந்த அருள்மறை குர்ஆனை கொடுத்தான். குர்ஆன் பெற்றுக்கொண்டது, குர்ஆனை கொண்டு வந்தது எவ்வளவு சிறந்தவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதன் மொழி அரபி, மொழிகளிலேயே மிகச்சிறந்த மொழியாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இறங்கிய மாதமான ரமலான் இருக்கிறதே, ஷஹ்ரு ரமலான் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். 11 மாதங்களுக்கு கிடைக்காத தனிப்பெரும் சிறப்பு ரமலான் என்கின்ற அந்த ஒற்றை மாதத்திற்கு இந்த இறைமறையால் கிடைத்த பாக்கியம் இல்லையா என்று மேன்மக்கள் முன்வைப்பார்கள். அது இறங்கிய இரவு இருக்கிறதே, அது சாதாரண இரவா? இன்னா நிச்சயமாக நாம் அன்சல் நாகு அந்த குர்ஆனை இறக்கினோம், ஃபி லைலத்தில் கதிர், லைலத்துல் கதிர் என்கின்ற மிகச்சிறந்த இரவிலே இறக்கினோம். அந்த லைலத்துல் கதிர் எத்தகைய பாக்கியங்களை உள்வாங்கியது, பெற்றுக்கொண்டது? ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்ததாக அமைந்தது. இறைமறை குர்ஆனை உள்வாங்கியது எவ்வளவு பெரிய அழகான இரவாக மாறியது. நகரங்களின் தாய் உம்முல் குரா என்ற பெயர் பெற்றது மக்கா, இறைமறை குர்ஆன் இறங்கிய உயர்ந்த இடம். மதீனா எவ்வளவு ஒரு ஊருக்கே பெயராகி போனதே.
என்ன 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 பட்டணம் என்று மற்றைய பட்டணங்களுக்கெல்லாம் பெயர் உண்டு. இறைமறையை சுமந்த பட்டணத்திற்கு பட்டணமே பெயராகி போனதே. அது இறங்கிய காலத்தவர்கள் உலகத்திலேயே மிகச்சிறந்த காலத்தவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டார்கள். ஹைருல் குரூனு கருணி என்று. ஆம், இறைமறை குர்ஆனின் சுருதி நயத்தை உள்வாங்கி பெருமானாரிடமிருந்து அதனுடைய அட்சரம் மாறாமல் அப்படியே செவிகளில் சுமந்து கொண்ட சஹாபிகள் சிறந்தவர்களாகவே அடையாளப்படுத்தப்பட்டார்கள். ஆம், அந்த இறைமறை குர்ஆனை பெற்ற சமூகம் இருக்கிறதே, 1,24,000 நபிமார்கள், 313 ரசூல்மார்கள், அவர்களுக்கு கிடைத்த அந்த பாக்கியங்களில் எல்லாம் மிகச்சிறந்த பாக்கியம் அதில் ஒற்றை நபராக பரிணமித்த முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முத்தான உம்மத்தே முஹம்மதியா என்ற சமூகம், இந்த இறைமறை குர்ஆனை பெற்ற சமூகம். ஆம், அந்த சமூகத்தில் கூட இறைமறையை தன் இருதயத்தில் வாங்கி கொண்டார்களே ஹாஃபிதுகள். இந்த ரமலானில் அத்தனை இடங்களிலேயும் தராவீகுடைய தொழுகைகளில் திருமறை குர்ஆனை தன் தேன்மதுர குரல்களால் ஓதுகிற பொழுது அதை செவிமடுக்கிறீர்களே, அப்படி செவிமடுக்கிறோமே, அந்த இறைமறை குர்ஆனை தன் இருதயத்தில் சுமந்து கொண்ட ஹுஃபாதுகளான அந்த மரணம் செய்த ஹாஃபிதுகள் இருக்கிறாங்களே, அவங்க சராசரி மக்களில் சிறந்தவர்கள். ஒரு கட்டத்தில் சுஹதாக்கள் என்கின்ற இறை தியாகிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்குள்ளால் வைக்க வேண்டும். யாரை தருவது என்று முதலாவதாக என்று சஹாபிகள் கேட்கிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சுகதாக்களில் இறை தியாகத்தை மேற்கொண்டவர்களே மகத்தான பாக்கியமுடையவர்கள், அவர்களுக்கு கிடைக்கிற சிறப்பு சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட பாக்கியமான நபர்களிலேயே இறைமறை குர்ஆனை சுமந்தார்களே அவர்களை முதலில் தாருங்கள் என்று கபரில் வைக்கப்படுகிற அந்த ஜனாசாக்களில் குர்ஆனை சுமந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்த வரலாறு பெருமானாரினுடைய சமூகத்தில் உண்டு. அப்படிப்பட்ட பாக்கியம் மிகுந்த குர்ஆனை இந்த மாதத்தில் அல்லாஹ் இறக்கினான். இந்த மாதத்தில் அல்லாஹ் நமக்கு தந்தான். இந்த இறைமறை குர்ஆனோடு நாம் தொடர்பு கொள்ள வேண்டாமா? நேர்வழிகாட்டியாக வந்த வேதம் இல்லையா? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்ன லில்லாஹி, அல்லாஹ்வுக்கென்று குடும்பம் இருக்குன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலு வமன்ஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு குடும்பமா, யார் அவர்கள் என்றார்கள். கால அஹ்லுல் குர்ஆனி ஹும் அஹ்லுல்லாஹி ஹாஸத்து, குர்ஆனுடையவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அதன் வழியில் நடந்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, சுமந்து நடந்த நன்மக்கள் இருக்கிறார்களே, அணுதினமும் அதோடு தொடர்பாகி கொண்ட நபர்கள் இருக்கிறார்களே, ஓதியவர்கள், அதன் வழி நடந்தவர்கள், இவர்கள் எல்லாம் தான் அல்லாவுக்கு சொந்தமான அமைப்பினர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தகவலை இமாம் அஹமது ரஹிமஹுல்லா முஸ்னத் அஹமதில் பதிவு செய்வார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, வேதங்கள் புத்தகங்கள் எவ்வளவு இருக்கலாம், ஆனால் பார்த்தாலே நன்மைகள் தரக்கூடியது இறைமறை குர்ஆன். ஓதினால் ஒன்றுக்கு 10 நன்மை. ஒருவர் அலிஃப் லாம் மீம் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன் வாஹிதுன். நான் அலிஃப் லாம் மீம் என்பதை ஒரு ஹர்ஃபு என்று சொல்ல மாட்டேன். அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் தனியான ஹர்ஃப், இடம் ஒரு எழுத்து, லாம் தனியான எழுத்து, மீம் தனியான எழுத்து. ஒருவர் அலிஃப் என்று சொன்னால் 10 நன்மை, லாம் என்று சொன்னால் 10 நன்மை, மீம் என்று சொன்னால் 10 நன்மை. அப்படியானால் இறைமறை குர்ஆனில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறது? ஒற்றை எழுத்துக்கு இன்னொரு மொழியில் இப்படியும் உண்டு, சராசரியாக சொன்னாலே 10 நன்மை. அவர் ஒதுவோடு சொல்கிற பொழுது 25 நன்மை. அவர் தொழுகையில் அமர்ந்தவராக தொழுதால் 50 நன்மை. ஒரு ஹருஃபை அவர் நின்ற நிலையில் தொழுதால் 100 நன்மைகள் என்ற தகவல்களும் பதியப்படுகிறது. இவ்வளவு பெரிய பாக்கியமான குர்ஆனை இந்த நாக்குகள் உச்சரிக்க வேண்டாமா? அது கலாம் அல்லாஹ், அல்லாஹுடைய வேதம். அல்லாஹுவோடு பேச ஆசை கொண்டவர்களுக்குத்தானே அதை ஓதுகிற வாய்ப்பு கிடைக்கும். மேன்மக்கள் இப்படியெல்லாம் சிந்தித்ததுண்டு. கொஞ்சம் இறைமறை குர்ஆனை தொடாத நேரம் இருக்கும் என்றால் இறைவன் என்னோடு உரையாட அவன் ஆசை கொள்ளவில்லையோ என்று அவர்கள் அச்சப்பட்டு கொண்டார்கள். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த ரமலானில் இரவு வணக்கத்தை சரியாக பயன்படுத்திய நல்லோர்களாகவும், அது மாத்திரமல்ல இந்த வணக்கங்கள் ரமலானுக்கு பின்னாலும் தொடர்கிற தூய்மையாளர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.